அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இஸ்லாமிய சொந்தங்களே, சங்கைமிக்க ரமலானோடு சங்கமித்திருக்கும் நாம் கண்டிப்பாக நிச்சயமாக அல்லாஹ்வின் அருளை பெற்றுவிட்டோம் என்றே நாம் இதனை கருத வேண்டும். ஏனால் அல்லாஹ்வுடைய அருளை கொண்டே, அல்லாஹ்வுடைய ரஹமத்தை கொண்டே இன்ஷா அல்லாஹ் இந்த ரமலானை நாம் அடைந்திருக்கின்றோம். அல்லாஹு தாலா இந்த ரமலானின் முழுமையான நற்கூலியை வழங்க போதுமானவனாக இருக்கின்றான். அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு விஷயத்திற்கு சாபத்திற்கு ஆமீன் கூறுகிறார்கள். என்னவென்றால், அல்லாஹ் கூறியதாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து கூறுகிறார்கள், யார் ஒருவர் இந்த ரமலானை அடைந்தும் அவர்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படவில்லையோ, அவர்கள் பாவங்கள் மன்னிக்கப்படாமலேயே இந்த ரமலானை கடந்து விடுகிறார்களோ, அவர்களை விட பாவி, அவர்களை விட சாபத்திற்கு, அல்லாஹ்வின் சாபத்திற்குரியவன் யாரும் இல்லை. அப்பேற்பட்டவர் மீது சாபம் உண்டாவதாக என்று அல்லாஹ் கூறியதாக நபி ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து ஆமீன் கூறுகிறார்கள் என்றால் அவன் எவ்வளோ பெரிய துர்பாக்கியசாலியாக இருப்பான் என்பதை கற்பனை கூட செய்து பார்க்க முடியாது, அல்லாஹ் பாதுகாத்தவர்களை தவிர. அதுபோன்ற துர்பாக்கியத்தை விட்டும் அல்லாஹு தாலா நம்மை பாதுகாப்பானாக. இன்ஷா அல்லாஹ் இந்த ரமலானை அடைந்த நாம் அல்லாவிற்காக முழுமையாக நாம் நோன்பு நோற்று, அல்லாவிற்காக நம் நற்காரியங்களை செய்து, அல்லாவிற்காகவே நல்ல அமல்களை செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. மேலும் அதில் உள்ள பெருமையை விட்டும், கர்வத்தை விட்டும், ஆணவத்தை விட்டும், புறம் பேசுதல், கோல் சொல்லுதல், இன்னும் பல அல்லாவும் ரசூலும் வெறுக்கக்கூடிய, அல்லாவும் ரசூலும் தடுத்த காரியங்களை விட்டும் அல்லாஹு தாலா நம்மை பாதுகாப்பானாக. நாம் அதிகமான நல்லமல்கள் செய்ய முயற்சிப்போமாக. அப்படி நம்மளால் எந்த அளவிற்கு அமல்கள் செய்ய முடியுமோ அதனை மட்டும் செய்துவிட்டு மேற்கொண்டு பாவங்களை விட்டும் தவிர்த்து வாழ்ந்தாலே போதுமானது. அல்லாஹு தாலா நம் அனைவர்களையும் இந்த ரமலானுள் பொருந்திக் கொள்வானாக. இன்ஷா அல்லாஹ் நாம் பாவத்தை விட்டும் தவிர்த்து வாழ்வோமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.